திரியேக கடவுளின் நாமத்தினால் நாம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். நல்லா இருக்கீங்களா? யாவரும் நலமாய் இருப்பீர்கள் என்று சொல்லி விசுவாசிக்கிறேன். அதற்காக கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். மனைவிக்கு கணவன் பூ வாங்கி கொடுத்தால் பிரியம் அதிகமாகும். கணவனுக்கு தன்னுடைய மனைவி வருகிற வருமானத்தை கொண்டு குடும்பத்தை நடத்தினால் பிரியம் அதிகமாகும். இளைய சகோதரன் மூத்த சகோதரன் கேட்கிற பொழுது அதை பெற்றுக்கொண்டால் அந்த இடத்துல பிரியம் அதிகமாகும். ஆசிரியர் சொல்கிற வேலையை மாணவனோ மாணவியோ சரியாக முடிக்கிற பொழுது அந்த இடத்துல பிரியம் அதிகமாகும். மேலதிகாரி சொல்கிற வேலையை முடிக்கிற பொழுது அந்த இடத்துல பிரியம் அதிகமாகும். தங்களிடமாய் இருக்கிறதை பிரித்தெடுக்கிற பொழுது தோழிகளுக்குள்ளாக தோழர்களுக்குள்ளாக பிரியம் அதிகமாகும். ஆக இந்த பிரியம் இந்த பாசம் வைக்கிற பொழுது ஒருவரோடு ஒருவர் சேர்ந்து வாழ்வதற்காக, ஒன்றித்து வாழ்வதற்காக. அப்ப இந்த உலக பிரகாரமாக நாம் நமக்கு பிடித்தவர்களுக்கு, நம்மோடு இருப்பவர்களுக்கு நாம் கொடுக்கிறோம், வாங்கி கொள்கிறோம், செய்கிறோம், பார்த்து கொள்கிறோம், பாசத்தை அதிகமாக காட்டுகிறோம், கொடுக்கிறோம். அதே போல் நாம கூட பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் இப்போ ஒரு காரியத்தை யோசித்து பார்க்க வேண்டும். நாம் கடவுளோடு சேர்ந்து வாழ்வதற்காக நாம் எந்த ஆயத்த நிலையில நாம் இருக்கிறோம்? இன்றைக்கு அதிகமான காரியம் என்ன பண்றாங்கோ, நான் இதை செய்தா கடவுளை பிரியப்படுத்த முடியும், நான் இதை கொடுத்தா கடவுளை பிரியப்படுத்த முடியும், நான் இப்படி நடந்தா கடவுளை பிரியப்படுத்த முடியும் என்று சொல்லி செயல்களினால அதிகமா என்ன பண்றாங்கோ முயற்சி செய்யறாங்க. கொடுக்கறதுனால, கடவுள் பேர் சொல்லி கொடுக்கறதுனால. ஆனா ஒரு காரியம் நம்ம மறந்து போயிடுறோம். கடவுளை பற்ற நம்பிக்கையில நாம் நிலைத்திருந்தாதான் கடவுள் நம்ம மீது பிரியமா இருப்பாரு. கடவுள் மீது நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். கடவுள் மீது நாம் விசுவாசம் வைக்க வேண்டும். மனைவி கேட்பதை கணவன் வாங்கி கொடுத்தால் ஓவர், இருப்பதை சகோதரன் கொடுத்தால் ஓவர், இருப்பதை பகிர்ந்து கொண்டால் தோழிகளுக்குள்ளாக தோழர்களுக்குள்ளாக ஓவர். ஆனால் கடவுளத்துல நாம் எப்படி இருக்க வேண்டும்? எதை கொடுத்தால் கடவுள் நம் மீது, என்ன செய்தால் கடவுள் நம் மீது பிரியப்படுவார்? வசனம் சொல்கிறது. எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் இப்படியாக கூறுகிறது: விசுவாசம் இல்லாமல் கடவுளுக்கு பிரியமாய் இருப்பது அசாத்தியம். கடவுளை அண்டிக் கொள்கிறவன் அவர் இருக்கிறார் என்றும் அவர் தம்மை ஆவலாய் தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்றும் நம்ப வேண்டுமே. எனக்கு அன்பானவர்களே, இந்த வார்த்தை நாம் பார்க்க பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? கடவுளை நம்ப வேண்டும், கடவுளை விசுவாசிக்க வேண்டும், அவருக்குள்ளாக நாம் ஜீவிக்க வேண்டும். கடவுளத்துல நாம் நம்பிக்கை வைத்து விசுவாசம் வைத்து அவரை தேடுகிற பொழுது அவர் நமக்கு பலன் கொடுக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார், அவர் நம்முடைய தேவையை பூர்த்தி செய்கிறார்.
கடவுளுக்கு பிரியமாய் இருப்பதற்காக நாம் என்ன பண்றோம்? எவ்வளவோ செயல்பாடுகள் நம்ம செய்கிறோம். ஆனா நம்முடைய உள்ளத்துல, நம்முடைய இருதயத்துல அந்த விசுவாசம் இருக்குதா என்று சொல்லி நம்ம யோசிப்போம். இந்த நேரத்துல இந்த வார்த்தையை நாம் பார்க்கும் பொழுது விசுவாசம் இல்லாமல் கடவுளுக்கு பிரியமாய் இருக்க முடியாது. விசுவாசம் நமக்கு இருக்க வேண்டும். செயல்பாடு மாத்திரமல்ல, விசுவாசம். விசுவாசம் இல்லா கிரியை. இந்த நேரத்துல விசுவாசத்தோடு நாம் கடவுளை தேடுவோம். விசுவாசத்தோடு கடவுளை அண்டி சேருவோம். விசுவாசத்தோடு நாம் அவருக்குள்ளாக நாம் வாழுகிற பொழுது கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கிறார். எனவே இந்த நேரம் முதற்கொண்டு அல்லவா, அப்படியானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? கடவுளை விசுவாசிப்போம், கடவுளை நம்புவோம். இயேசு ஆண்டவர் என்னை பார்க்கிறார், இயேசு ஆண்டவர் என்னை ரட்சிக்கிறார், இயேசு ஆண்டவர் எனக்கு நித்திய வாழ்வை கொடுக்கிறார் என்று சொல்லி நாம் விசுவாசிப்போம். அவருக்குள்ளாக நாம் தொடர்ந்து வாழுவோம். தூய ஆவியானவர் நம்மை பலப்படுத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வாதமான நேரத்துக்காக, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றி படுகிறோம். இந்த காணொளி வழியாக உம்முடைய வார்த்தையை தியானித்து உம்மை நோக்கி ஜெபிக்கிற வேளையிலே நீர்தாமே எல்லாரையும் கண்ணோக்கி பார்த்து ஆசீர்வதித்து பலப்படுத்த வேண்டுமா கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்மிடத்திலே நாங்கள் பிரியமாய் இருப்பதற்கு, நீர் எங்கள் மீது பிரியமாய் இருப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாங்களுடைய வார்த்தை வழியாக கேட்டிருக்கிற பொழுது, நாங்கள் உம்மிடத்திலே விசுவாசம் வைத்து, உம்மிலே நம்பிக்கை வைத்து, உமக்குள்ளாக நாங்கள் தொடர்ந்து விசுவாச வாழ்வை வாழ்வதற்கு நீதாமே உம்முடைய பரிசுத்த ஆவியினாலே எங்களை பலப்படுத்த வேண்டும் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்மை பற்றும் விசுவாசத்தினாலே நாங்கள் உம்முடைய கரத்திலிருந்து எல்லா ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நீ எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வேளையில கூட படிக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நல்ல படிப்பின் ஞானத்தை, அறிவை, சகல திறமைகளை தாரும். வேலை செய்கின்றவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீதாமே வேலை செய்கிறவர்களுக்கு வேலை செய்கிற பலத்தை தந்துள்ள வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். வேலை இல்லாமல் வேலை தேடிக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏற்ற வேலையிலே ஏற்ற வேலையை கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டுமா கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். இதோ திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். திருமண நாளை காணுகிற ஒவ்வொரு தம்பதியினரும் நீதாமே ஆசீர்வதித்து குடும்ப வாழ்வை ஆசீர்வதிக்க வேண்டும் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். குழந்தை இல்லாமல் தவிக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீதாமே குழந்தை சிலாக்கியத்தை கொடுக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். குழந்தைகள் கர்த்தரால் ஒரு சுதந்திரம் என்பதை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீதாமே வெளிப்படுத்த வேண்டுமா கூட நாங்கள் ஜெபிக்கின்றோம் சுவாமி. பலவீனமாக இருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீதாமே யாரெல்லாம் பலவீனமாக இருக்கிறார்களோ அவர்களை பலப்படுத்த வேண்டுமா கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் உம்மை பற்றும் விசுவாசத்திலே தொடர்ந்து வாழ தூய ஆவியானவர் எங்களை பலப்படுத்தி காத்திட வேண்டுமாய் இறைவன் இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமீன்.